அனைவரும் ஆனந்தமாய் வாழ்க. இந்த உலகத்தில் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய செய்திகள் நிறைய உள்ளது. அதில் ஒன்று என்னென்னா, நம்மால் யாரையும் எப்பவும் திருத்தவே முடியாது. பிரத்தியாரை திருத்தணும்னு நினைக்கிறதும் தப்பு. அவரவர்களாக திருந்தினாதான். நாம் சொல்லி ஒருத்தன் திருந்துவான், நம்மால் ஒருத்தன் திருந்துவான்னு நினைக்கிறோம் பார்த்தீங்களா, அது கதையே ஆகாது. அதற்காகவும் நாம் பிறக்கலை. அதனால் நம்ம சொல்லலாம், திருந்துறதும் திருந்தாததும் அவனுடைய மைண்டு தான். அவன் உள்ளுக்குள்ளேயே எல்லாம் இருக்குது. அதனால் நாம் சொன்னதுனால ஒருத்தன் திருந்திடுவான்ட்டு அவன்கிட்ட சண்டை போட்டு வம்பு போட்டு அவனை திருத்த நினைக்கிறது தப்பு. அது கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, குழந்தைகளாக இருந்தாலும் சரி, அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி, திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது.